நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தகவலை நேற்றே சொல்லியிருக்கணும். ஏன்னா நேற்று அப்பாக்கள் தினம். என்னோடய பொண்ணுக்கு நேற்று பிறந்த நாள். அதனால் வெளியில் போயிட்டு வீட்டுக்கு வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு. அதனால் வீடியோ போட முடியல. அந்த இன்றொரு தகவல் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த தகவலை கேட்டு பெண்கள் யாரும் வருத்தப்பட வேண்டாம். ஏன்னா இது ஒரு காமனான இன்றொரு தகவல் தான். இந்த உலகத்தில் அகங்காரம் இல்லாத, அலங்காரம் செய்யாத பெண்கள் அப்படின்றது யாருமே கிடையாது. அப்படி ஒரு பெண் ஒரு நபருக்கு மனைவியாக கிடைச்சாங்க அப்படின்னு சொன்னால் அவர் உண்மையிலே மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலி. நம்மளில் பல பேர் காதலிச்சு கல்யாணம் பண்ணியிருப்போம். காதலிக்கும் போது ஆண்கள் அப்பா அம்மாவுக்கு தெரியாமல் காதலியை சந்திக்க போவாங்க. அதுவே அந்த காதலியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வீட்டுக்கு வந்தாங்கன்னா அந்த காதலிக்கு தெரியாமல் தான் அப்பா அம்மாவை சந்திக்க வேண்டிய சூழல் இன்றைய காலகட்டங்களில் இருக்குது. நிறைய நபர்கள் அப்பா அம்மாவை வயசாயிடுச்சு அப்படின்னு சொன்னால் முதியோர் இல்லத்துலேயும் ஆசிரமத்திலையும் கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுறாங்க. அந்த அப்பா அம்மா நம்ம கூட இருந்துக்கிட்டு நம்ம சாப்பிட்றத சாப்பிட்டுக்கிட்டு நம்ம பேரப்புள்ளைகள் தாத்தா பாட்டி அப்படின்னு அவங்கள கொஞ்சும்போது வராத சந்தோஷம், இல்லாத நிம்மதி, நீங்கள் என்ன தான் கொண்டு போய் வெளியில் ஆசிரமத்தில் விட்டு மாதம் பத்தாயிரம் கொடுத்து டெய்லியும் அவங்களுக்கு மட்டன் சிக்கனே போட்டால் கூட அந்த சந்தோஷம் கண்டிப்பாக அவங்களுக்கு வராது. நிறைய நபர்கள் வயசான பெற்றோர்களை வந்து கருணைக்காகவும் கடமைக்காகவும் பார்க்குறாங்க. அப்படி பார்க்காதீங்க, அவங்கள கடவுளாக பாருங்கள். அவங்க தான் இந்த உலகத்துக்கு நம்மளை கொண்டு வந்தவங்க. நாம் இன்றைக்கி ஒரு நல்ல நிலைமையில் இருக்கிறோம் அப்படின்னா அதுக்கு முக்கிய காரணம் பெற்றோர்கள் தான். உயிருடன் இருக்கும்போது தெரியாது பெற்றோர்களின் அருமை. நாம் அவர்களின் நிலைமையை அடையும் பொழுது அப்போது தெரியும் அவர்களினுடைய வலிமையும் வேதனையும் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். மைவி த்ரேட்ஸில் இன்றைக்கான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு வாரமாக மைவி த்ரேட்ஸ் மக்களிடையே ஒரு மிகப்பெரிய பதட்டம், குழப்பம் அந்த மாதிரி நிறைய இருந்துச்சு. மைவி த்ரேட்ஸில் பேமெண்ட் வருமா வராதா அப்படின்ற மாதிரி பல வகையான கேள்விகளோடு இருந்தோம். ஸோ அதற்கு எல்லாம் நிறுவனம் ஒரு முற்றுப்புள்ளி கொடுத்துருக்குறாங்க. நிறைய குரூப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா புயலுக்கு பின் அமைதி, மழை பெய்து விட்ட வானம் போல் ஒரு கடலில் அலையே இல்லாமல் அமைதியாக இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரியான ஒரு சூழல் தற்போது போய்கிட்டு இருக்குது. அதே மாதிரி நிறுவனம் எல்லா நபர்களும் withdrawal கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆல்ரெடி எல்லாருமே மேக்ஸிமம் கொடுத்துருப்பீங்க, கொடுக்காத நபர்களே இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய வேலெட்டில் இருக்கிற முழுமையான அமௌண்ட்டை கொடுத்துருப்பீங்க. அதில் இப்போ ஒரு சில நபர்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஒரு சில நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா O T P வரல அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க. இதுக்கு ஒரு நாலஞ்சு வகையான ரீசன் இருக்குது. எல்லாரும் ஒரே டைமில் வித்ட்ரா போடும்போது O T P வராமல் இருக்கிறதுக்கான ஒரு காரணம் இருக்குது. ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் அல்லது இன்றைக்கி விட்டுட்டு நாளைக்கு கூட போடுங்க. போடாத நபர்கள் கண்டிப்பாக உங்களுக்கு O T P வரும், சக்ஸஸ்ஃபுல் ஆகும். இந்த வாரம் சனிக்கிழமை வரைக்கும் கண்டிப்பாக எல்லாருமே நீங்கள் withdrawal போட்டுக்கலாம். ஒரு சில நபர்களுக்கு O T P வருவதில் ஸ்பேம் அப்படின்னு ஒன்று இருக்கும். ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். உங்களுக்கு வரக்கூடிய மெசேஜ் உங்களுக்கு தெரியாமல் ஒரு காலத்தில் போய் மறைஞ்சிருக்கும். அதை நீங்கள் எடுத்து விட்டிங்கன்னா ஆல்ரெடி உங்களுக்கு O T P வரும். ஒரு சில நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா ரீசார்ஜ் முடிஞ்சிருக்கும். இந்த மூணு மாத காலத்தில் வித்ட்ரா போட்டிருக்க மாட்டீங்க, O T P தேவைப்பட்டிருக்காது. அதனால் ரீசார்ஜ் பண்ணாமல் விட்டுட்டு நீங்கள் மொபைல் நம்பரை என்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு O T P வருவதில் கண்டிப்பாக தாமதமாகும், வராது. அந்த மாதிரி உங்களுடைய ரீசார்ஜ் இல்லாமல் இருக்குதா, எஸ்எம்எஸ் வர்றதுக்கு ரீசார்ஜ் இல்லாமல் இருக்குதா அப்படின்றத ஒரு டைமு செக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே பண்ணிட்டேன் சார் எனக்கு வரல அப்படின்னாலும் பிரச்சனை இல்லை, நாளைக்கு நாளை கழித்து கூட நீங்கள் போட்டுக்கலாம். இந்த வாரம் ஃபுல்லாக withdrawal போடலாம் அப்படின்றது சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் நிறைய நபர்கள் வித்ட்ரா போட்டிருப்பீங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் இப்போ மறுபடியும் வித்ட்ரா போடணும், என்னுடைய வேலெட்டில் அமௌண்ட் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா போட முடியாது. ஏன்னா அது பெண்டிங்கில் இருக்கும்போது உங்களுக்கு மறுபடியும் ரிக்வெஸ்ட் கொடுத்தா எடுத்துக்காது. அவங்களுக்கெல்லாம் இந்த வாரம் பேமெண்ட் வந்துடும். வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் இந்த மாத இறுதிக்குள்ளேயே மீதி இருக்கிற பேலன்ஸ் அமௌண்ட்டை நீங்கள் போட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. ஒருவேளை இந்த வாரம் வரல அப்படின்னாலையும் அடுத்த வாரத்துக்குள்ளே கட்டாயம் உங்களுக்கு வந்துடும். வந்துருச்சுன்னா நீங்கள் பேலன்ஸ் இருக்கிற அமௌண்ட்டை வித்ட்ரா போட்டு எடுத்துக்கலாம். அதனால் எனக்கு வரல அப்படின்னு யாரும் பதட்டப்பட வேண்டாம், கட்டாயம் உங்களுக்கு பேமெண்ட் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா போன வாரம் போட்ட நிறைய பிஎம் உறுப்பினர்களுக்கு ஒரு சில நபர்களுக்கு மட்டும் பேமெண்ட் கிரெடிட் ஆகலை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் பீப்புளுக்கு வந்துருச்சு. இந்த வாரம் சனிக்கிழமை பேங்கிங் ஒர்க்கிங் டே தான். அதனால் நிறைய நபர்களுக்கு பேமெண்ட் போட்டிருக்கிறாங்க. அதில் ஒரு சில நபர்களுக்கு வராமை காரணம் பேங்க்கினுடைய அந்த டைமு முடிஞ்சதுனால போட முடியல, ஒரு ரெண்டு மூணு பேட்ச்சு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இந்த வாரம், அதாவது நாளைக்கு செவ்வாய்க்கிழமை வராத நபர்களுக்கு வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வராத நபர்கள் நீங்கள் செய்ய வேண்டிய செயல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக யார் பிஎம்க்கு வித்ரா கொடுத்துருந்தீங்கன்னா உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட், ஐஎஃப்எஸ் கோடு, உங்கள் நேம் எல்லாம் கரெக்டாக இருக்குதுன்னு ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க. அடுத்தது உங்கள் அக்கௌண்ட்டுக்கு அமௌண்ட்டு வந்திருக்கும். ஒரு வேளை உங்களுக்கு எஸ்எம்எஸ் வரதில் லேட் ஆகலாம். அந்த மாதிரி லேட் ஆச்சுன்னா நீங்கள் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டை செக் பண்ணி பாருங்கள். நான் ஜிபே அல்லது ஃபோன்பேயில் செக் பண்ண அப்படின்னா அதில் செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியாது. வராத நபர்கள் இதையெல்லாம் பண்ணி பாருங்கள். உண்மையாலுமே நான் எல்லாத்தையும் பண்ணி பார்த்துட்டு எனக்கு வரல அப்படின்னா செவ்வாய்க்கிழமை நாளைக்கு வந்துடும் அப்படின்ற மாதிரி நிறுவனத்தினுடைய சைடு இருந்து தகவல் சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நிறைய நபர்கள் வித்ரா போடாமல் கூட இருப்பீங்க கொஞ்சம் பேர். என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செல்ஃப் டிக்ளரேஷன் வந்து நான் கொடுத்துருக்கேன், எனக்கு ஒன்றும் அப்ரூவ்டே ஆகலை, பெண்டிங்கில் தான் இருக்குது, நான் இந்த நேரத்தில் வித்ரா போடலாமா அப்படின்னா நீங்கள் தாராளமாக போடலாம். நிறுவனம் செல்ஃப் டிக்ளரேஷன் போடாமல் இருக்கிறவங்க அல்லது பெண்டிங்கில் இருக்கிறவங்க வித்ரா போட வேணாம் அப்படின்னு சொல்லவே கிடையாது. நீங்கள் எல்லாருமே போடலாம். இதுக்கு முன்னாடி பேமெண்ட் வாங்கின அத்தனை நபர்களும் உங்களுக்கு செல்ஃப் டிக்ளரேஷன் அப்படின்னு மாற்றி சொல்லியிருக்கிறேன், கேஒய்சி. இந்த கேஒய்சி அப்டேட் ஆகாமல் இருந்தாலும் அல்லது அப்டேட் ஆகிருந்தாலும் நீங்கள் பேமெண்ட்டு எல்லோரும் வித்ரா போட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டிருக்காங்க. ஸோ கேஒய்சி அப்டேட்டு என்ன அப்படின்றத நிறுவனம் கண்டிப்பாக நம்மளுக்கு சொல்வதாக சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் ஒரு சில நபர்களுக்கு O T P வருது, நான் வித்ரா போடுறேன், ஆனால் எனக்கு ஃபெயிலியர் அப்படின்ற மாதிரி வருதுன்னு சொல்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா புதிய நபர்கள், ஏன்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய அமௌண்ட்டு நம்ம அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆகாமல் மறுபடியும் நீங்கள் போட்டிங்கன்னா அது ஃபெயிலியர் அப்படின்னு தான் வரும். அதனால் மார்ச் மாதம் கொடுத்தவங்களாம் மறுபடியும் உங்களுக்கு கிரெடிட் ஆனதுக்கப்புறம் தான் நீங்கள் வித்ராவல் போடணும் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். ஒரு நாலஞ்சு வகையான விஷயங்கள் நான் உங்களுக்கு எல்லாமே சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். அடுத்தது மைவி த்ரெட்ஸை பற்றி வரக்கூடிய சில நெகட்டிவான செயல்கள் எதுவாக இருந்தாலும் அது உங்களுக்குள்ளார வச்சுக்கோங்க. நீங்கள் மற்ற குரூப்பில் ஷேர் பண்ணும் பொழுது உங்களுக்குள்ளார ஏற்படுகின்ற அந்த சந்தேகம், குழப்பம், பரவாயில்ல மைவி த்ரெட்ஸை நல்லா போயிட்டுருக்கு அப்படின்னு கொஞ்சம் தைரியமாக இருக்கிற நபர்கள் கூட பதட்டப்பட வேண்டிய ஒரு சூழல் வருது. ஏன்னா பேமெண்ட் வரும்போது எல்லாருமே ஓகே சூப்பர் குட் அப்படின்னு சொல்கிறோம். பட் பேமெண்ட் வராத போது என்னென்னலாம் நம்ம பேசுகிறோம் அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். நானும் பேசுகிறேன், நீங்களும் பேசுகிறீங்க. நிறுவனம் உறுப்பினர்களுக்கு பேமெண்ட் போடுறதுல ரொம்ப உறுதியாக இருக்கிறாங்க. தனி ஒரு மனிதனாக நிறுவனத்து மேலே வரக்கூடிய விமர்சனங்கள் அனைத்தையும் பார்க்க வேண்டியது இருக்குது. எத்தனை ஹப் இருக்குது, அந்த ஹப்புக்கு வர வேண்டிய பொருட்கள் பற்றிய வேலைகளை பார்க்க வேண்டியது இருக்குது. ஸ்டோர் இருக்குது, அந்த ஸ்டோருக்கு உண்டான வேலைகள் என்ன அப்படின்னு பார்க்க வேண்டியது இருக்குது. பொருள் தயாரிக்கிற கம்பெனி இருக்குது, அங்கே பொருள் தயாரிக்கிறாங்களா, அதெல்லாம் கரெக்டாக நம்மளுக்கு வருதா அப்படின்றதெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்குது. நமக்கு பேமெண்ட் போட வேண்டியது டிலே இல்லாமல் போடணும். அதை ரெகுலராக போடுறதுக்கு பேங்க் சைடு இருந்தோ அல்லது வேறு ஏதாவது ஒரு முறையில் இருந்தோ நிறுவனத்துக்கு வரக்கூடிய அழுத்தங்களை சரி செய்யக்கூடிய வேலைகள் இருக்குது. ஸோ இத்தனை வேலைகளும் தனி ஒரு மனிதனை எம்டி அவர்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கும் பொழுது நம்ம உறுப்பினர்கள் நிறுவனத்துக்கு கொஞ்சம் சப்போர்ட் செய்யணும். ஏன்னா நம்மளுடைய எதிர்பார்ப்பை நிறுவனம் எல்லாத்துக்கும் வித்ட்ரா கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிருச்சு. அந்த பேமெண்ட்டு வர்றதை பேட்ச் பேட்சாக போடுறதா சொல்லியிருக்காங்க. இந்த மாதம் ஜூன் மாதம் முப்பதாம் தேதிக்குள்ளார போடுறதா சொல்லியிருக்காங்க. அதனால் போன வாரம் வித்ட்ரா போட்டுறவங்களாம் இந்த வாரம் எனக்கு வரல, போட்டு இவ்வளோ நாளாச்சு அவ்வளோ நாளாச்சு அப்படின்னு சொல்லிட்டு யாரும் இந்த சலசலப்பு பதட்டம் அதெல்லாம் அடையவே வேண்டாம். நம்ம வேலை வித்ட்ரா போடுறத போட்டாச்சு, அதை சரிபார்த்து எந்த டைமில் கொடுக்கணுமோ அந்த டைமுக்குள்ளார கட்டாயம் நிறுவனம் கொடுக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. தவிர்க்க முடியாத ஒரு சில காரணங்களால் ஜூன் மாதத்துக்கு அப்புறம் ஜூலை மாதம் ஒரு நாலஞ்சு தேதிகள் தள்ளி போனாலும் அதை நம்ம அனைவரும் கண்டிப்பாக ஏற்று தான் ஆகணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம பேமெண்ட் போட்டு அந்த ஷெட்யூலுக்கு முன்னாடியே கூட பேமெண்ட் கொடுத்துருக்குறாங்க. சனிக்கிழமை வரைக்கும் பேமெண்ட் வர்றது நிறுவனத்தினுடைய விதிமுறைகளில் ஒன்று. ஆனால் நம்மளுக்கு செவ்வாய் புதனில் நிறைய டைம் நம்மளுக்கு பேமெண்ட் கொடுத்துருக்காங்க. அப்படி முன்னாடியெல்லாம் வரும்போது அதை நம்ம வாங்கி பயன்படுத்தி சந்தோஷம் அடைஞ்ச மக்கள் கொஞ்சம் லேட்டானாலே நமக்கான அது காலதாமதம் தான் அப்படின்றத நம்ம பொறுத்துக்கணும். நமக்கு ஒரு செயல் இன்றைக்கி நடக்கலை நாளைக்கு நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக அது நமக்கு ஒரு நல்ல செயலாக அமையும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா வில்லேஜில் பொண்ணு பார்க்க போனாங்கன்னா ஒரு பொண்ணு நம்மளுக்கு செட் ஆகலை பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு வந்தால் அடுத்த ஒரு பொண்ணு நல்லா செட் ஆகும்பா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம் அல்லது ஒரு வேலையை நோக்கி போகிறோம், அது நம்ம இன்றைக்கி கிடைக்கல, ஒரு வீடு பார்க்குறோம் அது நமக்கு அமையலை அப்படின்னு சொன்னால் ஒரு பெஸ்ட்டான ஒரு வேலை இதை விட அடுத்தது நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு நம்ம எல்லாருமே கண்டிப்பாக வரணும். ஏன்னா மைவி த்ரேட்ஸில் நம்ம யாரும் இன்றைக்கே இருந்துட்டு இன்றைக்கே பேமெண்ட் வாங்கிக்கிட்டு இன்றைக்கே நிறுவனத்தை விட்டு வெளியேற போகிறது கிடையாது. ஃபியூச்சரில் ஒன்று நிறைய திட்டங்கள் வச்சுருக்கிறாங்க மைவி த்ரேட்ஸ். அவங்க சொல்லியிருக்கக்கூடிய செயல்கள் ஒரு முப்பது பர்சன்ட் தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம். வீடியோ பார்க்குறோம், கேப்சர் அடிக்கிறோம், அமௌண்ட் அப்படின்ற மேலோட்டமான விஷயம் மட்டும்தான் நிறைய மக்களுக்கு தெரியுது. நிறுவனத்துக்கு எப்படி வருமானம் வருது, நாம் அதுக்கு என்ன வேலை செய்யணும், ஃபியூச்சரில் ஜூலை ஒன்றாந்தேதிக்கு அப்புறம் என்னென்ன புதிய செயல் திட்டங்கள்லாம் உள்ளுக்குள்ளார கொண்டு வர போகிறாங்க, அதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கணும், அதை நம்ம எப்படி பயன்படுத்தணும், அப்போ தான் நிறுவனம் ரொம்ப நாளைக்கு ரன் ஆகும், நாமளும் இந்த பெனிஃபிட்டை தொடர்ந்து வாங்க முடியும் அப்படின்ற மனநிலையை நீங்கள் கண்டிப்பாக வளர்த்துக்கணும். ஒவ்வொரு வாரமும் பார்த்தீங்கன்னா எல்லா மாவட்டத்தில் இருக்கிற ஜோனல் ஆஃபீஸில் மீட்டிங் வைக்கிறாங்க. முடிகிறவங்க நீங்கள் போய் அங்கே கலந்துக்கிட்டிங்கன்னா உங்கள் மனசுக்குள்ளே இருக்கிற எல்லா சந்தேகங்களுக்கும் அங்கே கண்டிப்பாக விடை கிடைக்கும். சரிங்களா? அதனால் மைவி த்ரெட்ஸ் பற்றி வரக்கூடிய சந்தேகங்களை நீங்கள் மட்டுமே வச்சுக்கோங்க. தேவையில்லாத வதந்திகளை நீங்கள் போய் பார்த்து மனசோர்வடைஞ்சு உங்கள் அப்ளைனெல்லாம் கேள்வி கேட்டு யாரையும் வருத்தப்படுற மாதிரி யாரையும் வார்த்தையால் பேசாதீங்க. ஏற்கனவே சொன்னதை போல தான், தீயினால் சுட்டப்புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு அப்படின்ற மாதிரி. நாம் இன்றைக்கி நிறுவனத்தையோ நம்ம சேர்த்து விட்ட நபர்களையோ கண்ணா பின்னான்னு பேமெண்ட் வரலன்னு சொல்லி திட்டிட்டு நாளைக்கு நம்மளுக்கு ரெகுலராக பேமெண்ட் வரும்போது நிறுவனத்து மேலே இருக்கிற ஒரு அபிப்பிராயம் நம்மளுக்கு கண்டிப்பாக இல்லாமல் போயிடும். உங்கள் நண்பருக்கு உங்கள் மேலே இருந்த ஒரு அபிப்பிராயம் கண்டிப்பாக உங்களுக்கு இல்லாமல் போயிடும். நம்மளுடைய மனசாட்சி கண்டிப்பாக அந்த நேரத்தில் உறுத்தும். ஒரு நாலு நாள் பேமெண்ட்டு டிலே ஆனதுக்கு நம்ம நண்பரை இந்த வாய்ப்பு கொடுத்தவரை இப்படி நம்ம பேசிட்டுமே, நிறுவனத்தை நாம் இப்படி பேசிட்டுமே அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு ஒரு குற்ற உணர்ச்சி கண்டிப்பாக இருக்கும் உண்மையான நபர்களுக்கு. நேரத்துக்கு தகுந்தாற் போல் சில நபர்கள் பேசுவாங்க, செய்வாங்க. அதெல்லாம் விட்டு தள்ளுங்க. அதெல்லாம் நம்ம எப்போதும் சரி செய்யவே முடியாது. நம்ம வீட்டில் நடக்கிற பிரச்சனையை நம்ம தான் மூடி மறைக்கணுமே தவிர உதாரணத்துக்கு ஊர்வாயை மூட முடியாது. அவங்க பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க. அந்த மாதிரி நம்ம நிறுவனத்தில் என்ன குறைகள் நடக்குது, நிறைகள் நடக்குது, நம்மளுக்கு எப்போ பேமெண்ட் போடுறாங்க, என்ன விஷயம் சொல்கிறாங்க அப்படின்றத எம்டி அவர்கள் யூடியூப் சேனலில் என்ன சொல்கிறார் அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா போதும். அதை தவிர்த்து மற்றவங்க சொல்கிறதெல்லாம் நீங்கள் கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அதுக்கு எல்லையே இல்லை. டெய்லியும் டெய்லியும் ஒரு விமர்சனம் வந்துக்கிட்டு தான் இருக்கணும். நீங்களும் டெய்லியும் டெய்லியும் குழப்பத்தோட பல நபர்களை பல கேள்விகள் கேட்டுக்கிட்டு தான் இருப்பீங்க. சரிங்களா? அதனால் இந்த ஜூன் முப்பது வரைக்கும் பொறுமை காத்து எல்லா நபர்களுக்கும் பேமெண்ட் வர வரைக்கும் கீழே இருக்கிற டவுன்லைன் மக்களுக்கு என்ன சந்தேகம் கேட்டாலும் அதை தெளிவாக எடுத்து சொல்லுங்கள். ஸ்டோர் இருக்குது, அந்த ஸ்டோரில் உங்களுக்கு உண்டான பொருள்களை விருப்பம் இருந்தால் நீங்கள் போய் வாங்கிறதுக்கு உண்டான முயற்சியை மேற்கொள்ளுங்கள். ஜூலை ஒன்றிலிருந்து நிறுவனம் ஒரு புதிய வடிவத்துடன் புதிய செயல் திட்டத்துடன் நம்ம உறுப்பினர்களுடைய செயல்பாட்டுக்கு வர இருக்குது அப்படின்ற மாதிரி தகவலும் சொல்லியிருக்காங்க. ஸோ அதுவரை பொறுமை காத்து நிறுவனத்துக்கு சப்போர்ட் கொடுப்போம் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். மீண்டும் அடுத்து ஒரு புதிய மைவி த்ரேட்ஸ் அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.